திருப்பரங்குன்றம் அதிமுக வேட்பாளர் போஸின் வெற்றியை எதிர்த்து திமுக வேட்பாளர் சரவணன் தொடர்ந்த வழக்கில் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் தீர்ப்பு வெளியாகும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் தெரிவித்த தகவல்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பர்ல நடைபெற்ற திருப்பரங்குன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் AK Bose வெற்றியை எதிர்த்துதான் இந்த வழக்கு வந்து திமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் என்பவர் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த தேர்தலில் வந்து பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், எனவே இந்த தேர்தலில் போஸ் அவருடைய வெற்றியை வந்து செல்லாது என அறிவிக்க வேண்டும், தன்னை சட்டமன்ற உறுப்பினராக அறிவிக்க வேண்டும் என்று இந்த வழக்கு மனுவில் கோரியிருந்தார். அந்த வழக்கு ஏற்கனவே நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளர் இருந்து மறைந்த ஜெயலலிதாவின் கைரேகை தொடர்பாகவும் இந்த வழக்கில் சர்ச்சை எழுந்தது. இது குறித்து இந்த ஜெயலலிதாவின் கைரேகை வைக்கப்பட்டது தொடர்பாக இந்த விசாரணை வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. அந்த அதாவது கைரேகை தொடர்பான வழக்குகள் எதையும் இந்த வழக்கில் விசாரிக்க கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன் பிறகு இந்த திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் AK Bose கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாரடைப்பால் மரணமடைந்திருந்தார். பிறகு அவருடைய இறப்பு சான்றிதழும் இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருந்தார். இந்த நிலையில் அண்மையில் இந்த தொகுதிகளுக்கான மக்களவை தேர்தல் மட்டுமல்லாமல் இடைத்தேர்தலுக்கான தொகுதிகள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடத்துவதற்கான தேதிகளை அறிவித்தது. அதில் திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி மற்றும் ஓட்டப்பிடாரம் தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் அந்த தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தப்படவில்லை என்பதை தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இதையடுத்துதான் திமுக தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் முறையீடு செய்யப்பட்டது நீதிபதி வேல்முருகன் முன்பாக. அதாவது இந்த தொகுதிகளுக்கான தேர்தலை உடனடியாக, திருப்பரங்குன்றம் தொகுதிக்கான தேர்தலை உடனடியாக விரைந்து அறிவிக்க வேண்டும், அதற்கான அந்த தேர்தல் வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும், தேர்தல் வழக்கில் விரைந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையெல்லாம் கடந்த வாரம் வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை மீண்டும் திமுக தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி இந்த வழக்கு தொடர்பாக விரைந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார். அதற்கு நீதிபதிகள் இந்த வரும் வெள்ளிக்கிழமைக்குள் இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வரும் வெள்ளிக்கிழமைக்குள் இந்த திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வந்து வெளியாக வாய்ப்பிருக்கிறது.